நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
4th Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் அவர்களுடைய 69வது திரைப்படம் ஜனநாயகன் அப்படின்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த படத்தினுடைய இரண்டாவது, அதாவது செகண்ட் லுக் போஸ்டரை கவனிச்சிங்க அப்படின்னா, முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்களுடைய பாணியில சாட்டையை விஜய் அவர்கள் சுழற்றுவது போலவும் நான் ஆணையிட்டாள் அப்படின்னு இந்த பாடல் வரி இடம்பெற்றிருக்கு. விஜய் அவர்கள் எப்போதும் தன்னை எம்ஜிஆருடன் ஒப்பிடுவது வந்து வழக்கமாகவே வச்சிருக்காரு. அவர் வந்து தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்கிய பிறகுதான் எம்ஜிஆர் அவர்களை தூக்கி பேச ஆரம்பிக்கிறாரா அப்படின்னா கிடையாது. தன்னுடைய ஆரம்ப கால படத்திலிருந்து எம்ஜிஆர் அவர்களுடைய ரெஃபரன்ஸை வச்சிருக்காரு. குறிப்பா வசீகரா திரைப்படத்திலிருந்து தொடங்கி பைரவா, மெர்சல் போன்ற பல திரைப்படங்கள்ல எம்ஜிஆர் அவர்களுடைய ரெஃபரன்ஸை வச்சிருக்காரு. சரி, தவெகவின் தலைவர் விஜய் அவர்கள் எம்ஜிஆர் ஆக முடியுமா? எம்ஜிஆர் அவ்வளவு எளிதாக சினிமாவிலிருந்து அரசியல் பயணத்தை தொடங்கி முதலமைச்சராக ஆனாரா அப்படின்னா கிடையாது. சினிமாவிலிருந்து வரக்கூடியவர்கள், அதாவது தங்களுடைய அரசியல் பயணத்தை தொடங்கக்கூடியவர்கள் எம்ஜிஆரை முன்மாதிரியாக வைத்து தான் வராங்க. தங்களையும் எம்ஜிஆராக நினைச்சு கொள்றாங்க. ஆனா எல்லோரும் எம்ஜிஆராக மாற முடியல. அது ஏன் அப்படின்னா, எம்ஜிஆர் அவர்கள் முதல்ல காங்கிரஸ் கட்சியில இருக்கிறாரு. அதன் பிறகு முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களுடைய நட்பின் காரணமாக திமுகவுல இணைகிறாரு. அறிஞர் அண்ணாவின் நெருங்கிய தொண்டனாக மாறுறாரு. நெருக்கமான ஒரு உறவு அவருடன் ஏற்படுது. அதன் பிறகு திமுகவுல அடிப்படை உறுப்பினர்ல இருந்து ஒரு கட்டத்துல திமுகவின் ஒரு முகமாகவே மாறுகிறார் எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லலாம். திமுகவுல உறுப்பினர், அதாவது அடிப்படை உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் பொருளாளர் அப்படின்னு தன்னை ஒவ்வொரு படியாக மேலேற்றி கொண்டு தன்னை செதுக்கி கொண்டார் எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள் திமுகவுல எம்ஜிஆர் அவர்கள் வேலை செய்கிறாரு. முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களுடன் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக தான் ஒரு தனி கட்சியை ஆரம்பிக்கிறாரு, அதாவது அதிமுகவை ஆரம்பிக்கிறாரு. அதுவரை திமுகவுல தான் வேலை செய்யறாரு கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள். இதுல இருந்தே நமக்கு தெரியும் சினிமா டு முதலமைச்சர் ஆகல எம்ஜிஆர் அவர்கள் அவ்வளவு எளிதாக ஆகல அப்படின்றது நமக்கு தெரிய வருது. அது மட்டும் இல்லாம எம்ஜிஆர் அவர்கள் மக்களோடு மக்களாகவே இருந்தார் அப்படின்னு சொல்லலாம். அவர் நடிகராக இருந்த போதும் சரி, முதலமைச்சராக ஆன போதும் எப்போதும் அவர் வந்து மக்கள் வந்து கூப்பிடும் தூரத்திலேயே தான் பயணித்தாரு.
இப்போ சமகாலத்துல இருக்கக்கூடிய நடிகர்களை நம்ம வந்து எம்ஜிஆருடன் ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா எம்ஜிஆர் அவர்கள் வேற லெவல்ல இருந்தார் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அவ்வளவு தூரம் மக்கள், அதாவது தன்னுடைய ரசிகர்களோடு நெருக்கமாக பழகினார் எம்ஜிஆர் அவர்கள். இதற்கு ஒரு 3 சம்பவங்களை எடுத்துக்காட்டா சொல்லலாம். ஒண்ணு, எம்ஜிஆர் அவர்கள் நடிகராக இருந்தபோது. எம்ஜிஆர் நடிகராக இருந்தபோது ஒரு தீவுல ஷூட்டிங் நடக்குது. எம்ஜிஆர் வந்திருக்கிறத கேள்விப்பட்ட 2 மீனவர்கள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, பல கிலோமீட்டர் தூரம் கடல்லையே நீந்தி வந்துட்டு நடுங்கிய நின்று எம்ஜிஆர் அவர்களை பார்க்கணும் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய பாதுகாவலர்களிடம் கேட்கிறாங்க. ஆனா அதற்கு வந்து அனுமதிக்கல. இதை வந்து கேள்விப்பட்ட எம்ஜிஆர் அவர்கள் அவங்கள வந்து பார்த்து, ஏன் இவ்வளவு தூரம் ரிஸ்க் எடுக்கிறீங்க என்னை பார்ப்பதற்காக அப்படின்னு அவங்கள கடிந்து கொண்டது மட்டும் இல்லாம அவங்க தலையை வந்து துவட்டி விட்டுட்டு அவங்களோட நெருங்கி கட்டிப்பிடித்து புகைப்படம் எடுத்தாரு. இந்த புகைப்படம் வந்து ஒரு வைரலான புகைப்படம் அப்படின்னு சொல்லலாம். இரண்டாவது சம்பவம், திமுகவுல அவர் வந்து தொண்டனாக இருந்த போது திமுகவுக்கு நிதி அளிப்பதற்கு எம்ஜிஆர் அவர்கள் என்ன பண்ணுவார் அப்படின்னா, ரசிகர்கள் தன்னோடு புகைப்படம் எடுத்துக்கொண்டா அதற்கு ஒரு தொகை அப்படின்னும், அவர்கள் வீட்டுல போய் சாப்பிட்டா அதற்கு ஒரு தொகை அப்படின்னு நிர்ணயம் பண்ணுவாங்க. இந்த பணத்தை வந்து திமுகவிடம் ஒப்படைப்பாங்க. அப்படி ஒரு ரசிகர் என்ன பண்றாருன்னா, எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய வீட்டுல வந்து சாப்பிடணும் அப்படின்னு கடனை உடனே வாங்கி, அதாவது ஒரு எளிய குடும்பத்தை சேர்ந்த ஒரு கூலி தொழிலாளி, அதுவும் ரிக்ஷா ஓட்டுறவர் தான், கடனை உடனே வாங்கி கட்டிட்டாரு. எம்ஜிஆர் அவர்கள் அவர் வீட்டுக்கு வந்து பார்த்தபோது அதிர்ச்சி அடைஞ்சிட்டாரா. நீ எப்படி வந்து இவ்வளோ பணத்தை கட்டின அப்படின்னு ஒரு அதட்டலா கேட்கும் போது, ஆமா இவ்வளோ பணத்தை கட்டினாதான் நீ எங்க வீட்டுக்கு வந்து சாப்பிடுவ, இல்லைன்னா சாப்பிடுவியா அப்படின்னு இவங்க 2 பேருமே ஒருமையில தான் பேசுறாங்க. இது குறிப்பிடத்தக்கதா நம்ம எடுத்துக்கணும். என்னன்னா, எம்ஜிஆர் அவர்களும் தன்னுடைய ரசிகர் அப்படின்ற உரிமையில பேசுறாங்க, கூலி தொழிலாளியான ரிக்ஷாக்காரரும் நம்ம தலைவர் அப்படின்னு உரிமையில பேசுறாரு. கடன் உடனே வாங்கி தான் கட்டினேன், இந்த பணத்தை கட்டினா தானே நீ வந்து எங்க வீட்டுல வந்து சாப்பிடுவ அப்படின்னு உரிமையோட அந்த கூலி தொழிலாளி வந்து எம்ஜிஆர் அவர்களிடம் சொல்லும்போது அவர் ரொம்பவும் கோவப்பட்டு, ஏன் அந்த மாதிரிலாம் பண்ற அப்படின்னு திட்டிட்டு, ஏதாவது ஒரு வீட்டுக்கு போய் ரசிகர்களுடன் புகைப்படம் எடுத்தாலோ இல்லை அங்க போய் சாப்பிடக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டாலும் ஒரு ஸ்வீட்டு இல்லை ஒரு காஃபி இட்டி அப்படின்னு நிறுத்திக்கிற எம்ஜிஆர் அவர்கள் ரிக்ஷாக்காரரான இவருடைய வீட்டுல சரி எனக்கு என்ன சமைச்சு வச்சிருக்க அப்படின்னு கேட்டுட்டு இலைய போட்டுட்டு என்னெல்லாம் சமைச்சு வச்சிருக்காங்களோ அதை முழுசா சாப்பிட்டுட்டா தான் எழுந்து போனாராம். அதாவது எம்ஜிஆர் அவர்கள் வந்து மற்ற வீட்டுகளுக்கு போகும்போது டீ காஃபி இல்லை ஒரு ஸ்வீட்டோட நிறுத்திக்கிற எம்ஜிஆர் அவர்கள் ரிக்ஷாக்காரரோட வீட்டுல முழு சாப்பாட்டையும் சாப்பிட்டுட்டு எழுந்து போனாராம். அது மட்டும் இல்லாம அந்த கூலி தொழிலாளி கட்டின அந்த பணத்தை விட பன்மடங்கு பணத்தை வந்து அவருக்கு கொடுத்துட்டு தான் போனாராம். இது இரண்டாவது சம்பவமாக சொல்லலாம். மூன்றாவது சம்பவம் எம்ஜிஆர் அவர்கள் முதல்வரான பிறகு நடந்தது. அதாவது என்னன்னா, ராமாபுர தோட்டத்திலிருந்து தலைமைச் செயலகம் செல்லும் அந்த நேரத்துல அவரை சுற்றி வந்து மக்கள் வந்து குழுமி இருப்பாங்க. தன்னுடைய வேலை சார்ந்த ஏதாவது கோரிக்கையோ இல்ல மனுக்களோடு மக்கள் வந்து எம்ஜிஆர் அவர்களை சந்திக்க அங்க நின்றுட்டு இருப்பாங்க. அப்போ நரிக்குறவருக்கு மக்களும் அங்க வந்து நின்றுட்டு இருக்காங்க. நரிக்குறவர்களுக்கு எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஒளிவிளக்கு படத்திற்கு பிறகு ஒரு கடவுளாகவே தான் எம்ஜிஆரை வந்து பார்த்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ எம்ஜிஆர் அவர்கள் வீட்டுல இருந்து கிளம்பும் போது வெளியில வராரு. அப்போ திடீர்னு இந்த நரிக்குறவர் மக்கள்ல இருந்த ஒரு முதியவர் என்ன பண்றாருன்னா, திடீர்னு எம்ஜிஆர் அவர்களை நெருங்கி வந்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாரு. பக்கத்துல இருந்த காவல்துறையினர்லாம் அவரை தரதரன்னு இழுத்துட்டு வந்து அடிச்சு முட்டி போட வைக்கிறாங்க. அப்ப எம்ஜிஆர் அவர்கள் கிட்ட நெருங்கி வந்து, இல்ல அவரை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் இப்படி பண்ண அப்படின்னு அவரை கேட்கும்போது அவர் என்ன விளக்கம் கொடுக்குறாருன்னா, உன்னை பத்தி தப்பா சொன்னாங்க தலைவரே, முன்னாடி மாதிரிலாம் நம்ம தலைவர் இல்லை, இப்போ முதலமைச்சர் ஆயிட்டாரு, நம்ம கிட்ட கூட நெருங்க முடியாது அப்படின்னு உன்னை பத்தி தப்பா சொன்னாங்க, அதனால நான் என் தலைவருக்கு வந்து கட்டி பிடிச்சி முத்தமே தரேன் அப்படின்னு பந்தயம் கட்டிட்டு வந்தேன், அதனாலதான் நான் உனக்கு கொடுத்தேன் அப்படின்னு அவர் சொல்லும்போது எம்ஜிஆர் அவர்கள் எதுவுமே சொல்லலை. அவர் வெத்தலை போட்ட வாயோடு கொடுத்த அந்த முத்த எச்ச வெள்ளை கர்ச்சிப்பால தொடச்சிட்டு, எனக்கு கொடுத்த மாதிரி வேற ஏதாவது பொம்பளைக்கு போய் கொடுத்துட போற, பிரச்சனை ஆயிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதை கடந்து சிரிப்போட கடந்து போனார் அப்படின்னு ஒரு சம்பவம் நடந்ததா வந்து சொல்லுவாங்க. இப்படி எம்ஜிஆர் அவர்கள் மக்களோடு மக்களாக இருந்த சம்பவங்கள் வந்து நிறைய சொல்லலாம். ஆனா தவெக தலைவர் விஜய் அவர்கள் தன்னை வந்து எம்ஜிஆருடன் ஒப்பிடும்போது ஆனா இன்னுமுமே அவர் வந்து களத்துல இறங்கி மக்களோடு மக்களாக இன்னும் அவர் நெருங்கல அப்படின்னே சொல்லலாம். மாவட்ட செயலாளர்கள் கூட அவரிடம் வந்து நெருங்க முடியாத ஒரு இடத்துலதான் விஜய் அவர்கள் இருக்கிறாரு அப்படின்னு எடுத்துக்க முடியுது. மக்களிடம் செல் என்ற இந்த சொற்றொடரை அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய தவெக தலைவர் விஜய் அவர்கள் மக்களிடம் இன்னும் அவ்வளவு நெருக்கத்துல விஜய் அவர்கள் செல்லல அப்படின்னு தான் வந்து நம்மளால பார்க்க முடியுது. இன்னுமுமே அந்த கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் யாரும் விஜயை வந்து நோக்கி போக முடியாது. பவுன்சர்ஸ் தான் அவரை சுத்தி இருக்கிறாங்க. தொண்டர்கள் கூட அவருடைய பாதுகாப்பு வளையத்துல இல்லை அப்படின்றது தான் நம்மளால எடுத்துக்க முடியுது. எம்ஜிஆர் அவர்கள் மக்களுடன் மக்களாகவே இருந்தார். எளிதாக அவருக்கு வந்து இந்த முதலமைச்சர் என்ற அந்த அரியணை வந்து கிடைக்கல. வரும் காலத்துல விஜய் அவர்கள் மக்களோடு எப்படி வந்து தன்னுடைய அணுகுமுறையை வச்சுக்கிறாரு அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.